Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. கைவிடப்பட்ட நேரங்கள் எல்லாம் உம் கரம் பிடிப்பேன். என்னை காக்கும் கரம் அதை நழுவிடாமல் முத்தம் செய்வேன். என் உயிரோடு கலந்தவரே, உம்முறவாலே மகிழ்ந்திடுவேன். உன்மேலே அன்பு வைத்தேன், நான் உமக்காக எதையும் செய்வேன். உன்மேலே அன்பு வைத்தேன், நான் உமக்காக எதையும் செய்வேன். ஆமென். கர்த்தர் உங்களை பார்த்து என்கிற வார்த்தை சொல்லுகிறார், ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மை தேடுகிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். ஆமென். இன்னைக்கு அநேகரால நீங்க கைவிடப்பட்ட நேரத்துல இருக்கிறீங்களா? அவரை கரத்தை நீங்க பிடிச்சுக்கோங்க. அவர் கரத்தை நம்ம பிடிக்கும்போது அவர் நம்ம வந்து வலது கை பிடித்து தாங்குகிற தேவனா இருக்கிறார். இந்த நேரத்துல கூட அநேகர் இடத்துல, அநேகர் மத்தியில முன்னால இல்ல, அநேகர் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அநேகர் எங்களை கைவிட்டுட்டு போயிட்டாங்க, நீங்க கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மை தேடுகிறேன், என் வலது கை பிடித்து தாங்குகிற தேவனா இருக்கிறார். நம்மளை எப்பொழுதும் வலது கை பிடித்து தாங்குகிற தேவனா இருக்கிறார். ஆமாங்க, இன்னைக்கு நீங்க யார்கிட்ட கைவிடப்பட்ட சூழ்நிலையில, உடைக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? அவர்கிட்ட போகும்போது அவர் நம்ம வலது கைப்பிடித்து தாங்குகிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் தம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.